பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி ஐந்து, இறை வார்த்தைகள் மூன்று மற்றும் நான்கு. தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள். உள்ளத்தில் உறுதியற்றவர்களை நோக்கி திடன் கொள்ளுங்கள், அஞ்சாதிருங்கள். இதோ உங்கள் கடவுள் பழி தீர்க்க வருவார். அநீதிக்கு பழி வாங்கும் கடவுளாக வந்து உங்களை விடுவிப்பார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நாம் அனைவரும் நம்பிக்கையோடு நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கின்றோம். உங்களுடைய நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. எனவே ஆண்டவர் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நீங்கள் ஜெபியுங்கள். ஆண்டவர் விண்ணகத்தின் மதகலங்களை திறந்து உங்களை ஆசீர்வதிப்பார். எவ்வாறு தானியேல் தன்னுடைய வீட்டிலே இருந்து கொண்டு அந்த மேல் அறைக்கு சென்று அங்கே அவர் அந்த ஜன்னலை திறந்து எருசலேமை நோக்கி ஜெபித்தாரோ, அந் அதே போல் நீங்களும் அதிகாலையிலே எழுந்து நற்கருணை நோக்கி நாதரை நோக்கி அமர்ந்து நீங்கள் ஜெபித்து பாருங்கள். ஆண்டவர் உங்களை சுற்றிலும் பாதுகாப்பாய் இருப்பார். ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். உங்களுடைய பலவீனங்கள் மாறும், உங்களுடைய துக்கங்கள் சந்தோஷமாக மாறும், உங்களுடைய வேதனைக்கு ஒரு முடிவு வரும். நீங்கள் ஆண்டவரை நாடி வர வேண்டும். இரண்டாவதாக, அவரை நாடி வரும் பொழுது நீங்கள் பரிசுத்தம் அடைய வேண்டும். அப்படி என்றால் நீங்கள் செய்த தவறுகளை, நீங்கள் செய்த பாவங்களை ஆண்டவரிடம் அறிக்கையிட வேண்டும். ஆண்டவர் நமக்கு சுதந்திரத்தை கொடுத்திருக்கின்றார். அந்த சுதந்திரத்தை நாம் தவறாக பயன்படுத்தும் பொழுது நாம் பாவத்தில் விழுந்து விடுகின்றோம். ஆண்டவர் கொடுத்த அந்த சுதந்திரத்தை தப்பிதங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய வேளையிலே சாத்தானுடைய கரத்தில் விழுந்து விடுகின்றோம். எனவேதான் நாம் உடல் வலுவற்றவர்களாக மாறிவிடுகின்றோம். ஒரு மனிதன் பாவம் செய்யும் பொழுது அவன் வலுவற்றவனாக மாறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் குடித்து கொண்டு இருக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். இருபத்தி நான்கு மணி நேரமும் அவன் குடித்து கொண்டு இருக்கிறான் என்றால் அவனுடைய உடல் நலிந்து போகும், வலிமை இழந்தவனாக மாறிவிடுவான். சோர்வுற்ற ஒரு மனிதனாக இந்த உலகத்தில் அலைந்து திரிந்து கொண்டு இருப்பான், தள்ளாடி கொண்டு இருப்பான். அவனால் நிம்மதியாக இருக்க முடியாது. அவனை சுற்றி சுற்றிலும் இருக்கிறவர்களை கூட அவனால் நிம்மதியாக வைக்க முடியாது. இந்த நாட்களிலெல்லாம் குடும்பமா இருந்து குடிக்கிறாங்க. கணவன் மனைவி பிள்ளைகளோடு சேர்ந்து குடிக்கக்கூடிய குடும்பங்களையும் பார்த்து இருக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய குடும்பத்திலே ஒரு தீமை வரக்கூடிய வேளையிலே அது திண்ணமாய் உங்களை பிடிக்கும். எனவே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நான் பலவீனம் அடைந்து விட்டேன் என்றால், ஒரு நோய் வந்துவிட்டது என்றால், ஒரு காய்ச்சல் வந்துவிட்டது என்றால், ஒரு ஜலதோஷம் வந்துவிட்டது என்றால், முதலில் நான் செய்யக்கூடிய காரியம் பாவ சங்கீர்த்தனம் செய்வது. கடவுளை தேடி சென்று அவருடைய பாதத்தில் அமர்ந்து என்னுடைய பாவங்களை உணர்ந்து குருவானவரை பார்த்து நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்த பிறகு ஒரு இரண்டு நாட்களிற்குள் அந்த நோய் என்னை விட்டு போய்விடும். இதுதான் நான் கண்டுகொண்ட ஆன்மீகம், நான் கண்டுகொண்ட பலன் ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து. எனவே நீங்கள் இந்த நாளில் வலுவற்றவர்களாக இருக்கிறீர்களா? உங்களை பார்த்த ஆண்டவர் சொல்லுகின்றார், நான் உன்னை பலப்படுத்த போகின்றேன், பலவானவானாக மாற்றப் போகின்றேன், உற்சாகத்தின் ஆவியை தர போகின்றேன், உறுதி தரும் ஆவியை தர போகின்றேன். உங்களுடைய வல்லமையினால் நீங்கள் இருக்க முடியாது. நீங்கள் என்னோடு இணைந்து இருந்தால் கனி கொடுப்பீர்கள். வல்லமை மிக்க ஒரு மரமாக இந்த உலகத்திலே செழித்து வழுவி வரு வருவீர்கள், வளர்வீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். எனவே நாம் ஆண்டவரிடம் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும், ஆண்டவரிடம் ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்த நாளில் எசாயா தீர்க்கதரிசியின் வழியாக நாம் வாசிக்க கேட்டோமே, தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள், உள்ளத்தில் உறுதியற்றவர்களை நோக்கி திடன் கொள்ளுங்கள், அஞ்சாதிருங்கள், இதோ உங்கள் கடவுள் பழி தீர்க்க வருவார். யார் பழி தீர்க்க வருவார்? நமது கடவுள். எப்போது வருவார்? அவருடைய இரண்டாவது வருகையின் போது. நாம் செய்த பாவங்களுக்கு ஏற்ப நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். எனவே இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே தவறு என்று செய் தெரிந்த உடனே நாம் ஆண்டவரை தேடி சென்று அவருடைய பாதத்தில் அமர்ந்து கண்ணீர் விட்டு குருவானவரை பார்த்து பாவத்திற்காக மனம் வருந்தி அந்த பாவத்தை செய்யாமல் விட்டுவிடக்கூடிய வேளையிலே ஆண்டவர் உங்களை திடப்படுத்துவார். உறுதியற்று போய் இருக்கக்கூடிய உங்களை உறுதிப்படுத்துவார். அநீதிக்கு பழி வாங்கக்கூடிய கடவுளாக வந்து உங்களை விடுவிப்பார். உங்களை மட்டுமல்ல, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களையும் உங்களை சார்ந்து இருக்கிறவர்களையும் அவர் விடுவித்து, அவர் பலப்படுத்தி, திடப்படுத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. இந்த நாளில் நீங்கள் நம்பினீர்கள் என்றால் ஆண்டவருடைய மகிமையை பார்க்க முடியும். ஆண்டவர் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய அந்த தளர்ச்சியை எடுத்து மாற்றுவார். அன்பார்ந்தவர்களே, ஒரு சகோதரி தொடர்ந்து இந்த இங்கிலீஷ் யூடியூப் சேனலை பார்த்து கொண்டு இருக்கிறார். ஃபாதர் ஜேசுகுமார் என்கின்ற ஒரு தனிப்பட்ட ஒரு ஆங்கில சேனலை நான் ஒரு வருடமாக நடத்தி கொண்டு இருக்கின்றேன். இரவு எட்டு மணிக்கு அதில் நற்கருணை ஆராதனை உண்டு. அந்த சகோதரி தொடர்ந்து இந்த ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு நற்கருணை ஆராதனையில் பங்கு கொள்வாராம். அன்பார்ந்தவர்களே, அவருக்கு கேன்சர் நோய் இருந்திருக்கின்றது. அந்த கேன்சர் நோய் வந்துவிட்டால் உங்களுக்கு தெரியும், அந்த குடும்பமே மகிழ்ச்சியை இழந்து போய்விடும். எவ்வளவு பணம் இருந்தாலும் எவ்வளவு வருமானம் இருந்தாலும் மருந்து மாத்திரைக்கே அது போய்விடும். அவர்கள் தள்ளாடி போய்விடுவார்கள். முழங்கால்கள் அவர்களோடு இல்லாதபடி இருந்தது போல் இருக்கும். அவர்கள் தளர்ந்து போய் விடுவார்கள். ஆண்டவர் அந்த சகோதரருடைய வாழ்க்கையிலே கடந்து வந்தார். அன்பார்ந்தவர்களே, என்னிடம் அவர் கேட்டார், ஃபாதர், எவ்வளவு நாட்கள் நான் உயிரோடு இருக்க போகிறேன் என்று தெரியவில்லை. ஏழு ஹியூமோ கொடுத்து விட்டாகிவிட்டது. நான் பலவீனம் அடைந்து கொண்டே இருக்கின்றேன். எனக்காக நீங்கள் ஜெபியுங்கள், எனக்காக ஒரு திருப்பலி ஒப்பு கொடுங்கள் என்று அந்த சகோதரி கண்ணீர் விட்டு அழுதார்கள். பிரியமானவர்களே, அந்த சகோதரிக்கு எப்படி ஆறுதல் சொல்ல என்று தெரியவில்லை. அவர்களுக்காக நான் இந்த போனிலே ஜெபித்து அவர்களை ஆசீர்வதித்து, கவலைப்படாதீர்கள், நீங்கள் மருத்துவரை போய் பார்க்க போகிறீர்கள், அடுத்த வாரம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நான் உங்களுக்காக திருப்பலியில் ஜெபிக்கின்றேன், நான் ஆண்டவரிடம் அன்றாடுகின்றேன், ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்வார். ஏனென்றால் நான் ஒரு வலுவற்ற மனிதன், நான் ஒரு பலவீனமானவன், நான் ஒரு பாவி. உங்களுக்காகவும் உங்களுடைய ஜெபத்தை உங்களுடைய விண்ணப்பங்களையும் ஒரு ஜெபமாக எடுத்து ஆண்டவரிடம் கொடுக்க நான் தகுதி உள்ளவனாக இருக்கின்றேன். அந்த குருத்துவத்தின் வழியாக அதை செய்கிறேன் என்று அவர்களோடு பேசி அவர்களை ஆசீர்வதித்தேன். அன்பார்ந்தவர்களே, ஒரு பத்து நாட்கள் கழித்து அதன் இந்த டாக்டர் அவர்களை கூப்பிட்டு இருந்தார் அந்த ஒரு செக்கப்புக்காக. உங்களுக்கு தெரியும், இந்த கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்களுக்கு தெரியும், ஒரு இரண்டு மாதம் மூன்று மாதம் அல்லது ஒரு மாதத்திற்கு ஒருக்கா அந்த செக்கப்புக்காக போக வேண்டும். அப்பொழுது அவ அந்த சகோதரி மருத்துவரை பார்த்து தன்னை அவர் இந்த ஸ்கேன் எடுத்து பார்த்து இருக்கிறார்கள். அந்த இடத்திலே அந்த கேன்சர் செல்லுடைய வளர்ச்சி, அந்த கட்டி எவ்வளவு பெருசா இருக்கிறது என்று சொல்லி, அன்பார்ந்தவர்களே, மின் முன்பாக இருந்ததை விட அந்த கட்டி சிறியதாக மாறியதை அந்த ஸ்கேனிலே அந்த டாக்டர் பார்த்து மிகவும் ஆச்சரியப்பட்டு, ஆண்டவர் தான் அற்புதம் செய்திருக்கிறார் என்றும் அந்த சகோதரிக்கு முன்பாக ஒரு மருத்துவர் சாட்சியாக நின்றார். அல்லேலூயா. அந்த சகோதரி என்னோடு பகிர்ந்து கொண்ட நேரத்திலே ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினேன். ஆண்டவரே, உம்மால் முடியாத காரியம் ஏதாவது உண்டோ? உம்மை நோக்கி கண்ணீர் சிந்தி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கண்ணீரை நீர் காண்கிறீரே சுவாமி என்று சொல்லி அவர்கள் அந்த ஆண்டவருக்கு ஆண்டவரிடம் நன்றி செலுத்தி அந்த சகோதரிக்காக நான் ஜெபித்தேன். அன்பார்ந்தவர்களே, ஒருவேளை நீங்கள் உடல் வலுவற்று போய் இந்த நாளிலும் கூட நோயினால் வதைக்கப்பட்டு இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகின்றார், எசாயா நாற்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது இறை வார்த்தையிலே, அவர் சோர்வுற்றவர்களுக்கு வலிமை அளிக்கின்றார், வலிமை இழந்தவர்களிடம் ஊக்கம் பெருக செய்கின்றார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நீங்கள் சோர்வுற்று போய் இருக்கலாம், வலிமை இழந்து போய் இருக்கலாம். ஆண்டவர் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறபடியினால் உங்களுக்கு ஊக்கம் பெருக செய்கின்றார், உங்களை ஆசீர்வதிக்கின்றார், உங்களை திடப்படுத்துகின்றார், உங்களை உயர்த்துகின்றார். எனவே இந்த நாளிலே ஆண்டவரிடம் பேசுங்கள், ஆண்டவரிடம் கேளுங்கள். ஆண்டவரே, என் உடல் பலவீனத்தை எடுத்து மாற்றும். ஏன் இந்த கொடுமையான நோய்கள், ஏன் இந்த சுகர் நோய் என்னை வதைத்துக் கொண்டு இருக்கின்றது, ஏன் இந்த கேன்சர் நோய் என்னை வேதனைப்படுத்துகின்றது, ஏன் என்னுடைய இதயத்திலே அடைப்பு, ஏன் என்னுடைய இதயத்திலே இந்த கொழுப்பு சூழ்ந்து இருக்கின்றது, என்னால் என்ன செய்ய முடியும் ஆண்டவரே, உம்மால் மட்டுமே கூடும் என்று சொல்லி உங்கள் உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, உங்களுடைய பலவீனத்தை நற்கருணை நாதருக்கு முன்பாக வைத்து இந்த நேரத்திலே என்னோடு இணைந்து கண்ணீரோடு செபியுங்கள். ஆண்டவர் உங்களை பலப்படுத்தி உங்களுடைய கண்ணீரை காண்பார். கண்களை மூடுவோமா? கரங்களை கும்பிட்டு நற்கருணை நாதரிடம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த பொன்னான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே உம்மை முகமுகமாக பார்க்க மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுத்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. எவ்வளவோ நாட்கள் நாங்கள் காத்திருந்தோம். என் ஆண்டவரை பார்ப்பேனாம், என்னுடைய பலவீனங்கள் மாறு மாறுமாம், வலுவற்ற சூழ்நிலை மாறுமாம், நான் வல்லவனாக இருக்க முடியுமாம், என்னை என் ஆண்டவர் பலவானவனாய் மாற்றுவாராம், நான் சோர்ந்து போய் இருக்கின்றேனே, என்னுடைய மனம் ஆர்வம் உடையதாக இருக்கின்றதே, என்னுடைய உடல் என்னை பலப்படுத்தாதபடி என்னை வலுவற்றதாக மாற்றிக்கொண்டு இருக்கிறதே என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு தகப்பனே. இந்த நாளிலும் அதே போல் உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவருடைய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. அவருடைய ஜெபத்தை இந்த நாளிலே நீர் கேட்டு ஆசீர்வதிப்பீராக, உன்னத பலத்தை கொடுப்பீராக, பலவீனங்களை எடுத்து மாற்றிடுவீராக. என் அன்பு தெய்வத்தினுடைய வல்லமைமிக்க கரம் அவர்களோடு கூட இருக்கும்படியாகவும், கேன்சர் கட்டியுள்ள இடத்திலே தொடும்படியாகவும், இதயத்தை தொடும்படியாகவும், லிவரையும் கிட்னியும் தொட்டு நுரையீரலையும் தொட்டு அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அப்புறப்படுத்தி, ஆண்டவரே எலும்பு சம்பந்தமான நோய்களை அப்புறப்படுத்தி, குறிப்பாக சாத்தான் விதைத்து இருக்கக்கூடிய ஆண்டவரே சுகர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நோய்களை அப்புறப்படுத்தி அவர்களுக்குள் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுப்பீராக.
ஏனென்றால் நீரே மீட்டு ரட்சிக்கக்கூடிய தெய்வம். உடல் உள்ள சுகத்தையும் உடல் உள்ள குணத்தையும் தரக்கூடிய தெய்வம் நீர் அல்லவா? உம்மை நம்பி வந்திருக்கிறார்கள். இந்த நேரத்திலே ஆசீர்வாதத்தோடு நடக்கவும் பலத்தோடு நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அனைத்து விண்ணப்பங்களையும் ஆசீர்வதிக்கின்றேன். என் ஆண்டவர் தாமே அவர்களோடு கூட இருக்கவும், ஒவ்வொரு நாளும் அவர்களை பலப்படுத்தவும், ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு அமைதியை கொடுக்கவும் வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தாமே நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார், நம்மை பலப்படுத்தியிருக்கின்றார். இப்பொழுது அந்த நிறைவின் அறிகுறியாக இருக்கக்கூடிய அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாமல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.